பாருங்கள், இன்னும் இரண்டு ஆண்டுகளுக்கு நீங்கள் எங்களை பற்றி தான் பேசிக்கொண்டே இருப்பீர்கள். இவர் அப்படியே வந்து தத்துவத்தை அப்படியே பொழிஞ்சிட்டாரு, சித்தாந்தத்தை கக்கிட்டாரு. அப்படியே நம்ம அப்படியே மிரண்டு போய் இவரை வந்து சும்மாரியா ஏதோ பெரிய யோகிய மாதிரியும், உங்களை பார்த்து தான் எல்லாரும் பயப்படுற மாதிரியும் கதற மாதிரியும், உங்களை அடிச்சுதான் கஞ்சி குடிக்கிற மாதிரியும். அடைச்சி நீங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது தமிழ்நாட்டுக்கு. அடுத்தவன் காசுல பொழைக்கிற நீங்கெல்லாம் இப்படி பேசும்போது சொந்த காசுல பொழைக்கிற நாங்கெல்லாம் எப்படி பேசுவோம்? நீ அவ்வளோ பெரிய ஆளாடா, என்னைய எடுத்து பேசுறேன்னா நீ என்ன பெரிய இதா? அவங்க கடையில போய் நகையை வாங்கிக்கிட்டு காசை கொடுக்காம தின்னு விட்டு ஏமாத்திருக்கேன் அந்த கட்சிக்காரன். வணக்கம் தோழர்களே, ஒரு குட் நியூஸ் இருக்குங்க. சமத்தியான நியூஸுங்க, சும்மா சரவடி நியூஸுங்க. கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா அப்படின்ற அளவுக்கான நியூஸுங்க. என்னன்னு கேக்குறீங்களா? நாங்கள் தான் தமிழ்நாட்டை ஆள பிறந்தவர்கள், தமிழ் சமூகத்தின் அடையாளம் நாங்கள், எங்களை இல்லாம யார் ஆளுவா, இந்த உலகத்தை ஆள விரும்புகிறவர்கள் நாங்கள்னு கையா தூக்கி கையா தூக்கி பேசுற ஒரு கும்பல், குண்டலிங்க சக்தியை எழுப்பி கதற ஒரு கும்பல். அந்த கும்பலினுடைய தலைவன் நம்ம அண்ணன் சீமானு. சீமானுடைய கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள், வெளியேறியவர்கள், கடுப்புலையும் காண்டுலையும் கொதறதுக்கு ரெடியா இருக்கிறவங்க எல்லாரும் இப்போ ஒன்னா சேர்ந்துட்டாங்க. இப்போ ஒன்னா சேர்ந்து என்ன பண்ண போறாங்கன்னா, நாம் தமிழர் கட்சியில உட்கார்ந்து என்ன பண்ண போறோம், இது கட்சிக்கு எதிராக புதிய கட்சியை உருவாக்குவதற்கு திட்டம் போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, மொத்தமா நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் இருக்கிற சீமானுக்கு முடிவுரை எழுதுவதற்கு தயாராகி விட்டார்கள். இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுக்கே நான் தான் அப்படின்னு நெஞ்ச காட்டின R S S Ravi, rummy ரவிய அலற விட்டுருக்காங்க தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக கூட்டணி. வழக்கம் போலதாங்க, இந்த விடுதலை நாளுக்கு டீ பார்ட்டி கொடுப்பாரு ஆளுநர். என் காசுல எனக்கே டீ வாங்கி கொடுக்க நாங்க ஏன் வந்து உட்காரணும்? தமிழ்நாட்டினுடைய நலத்திட்டங்களை எல்லாம் குப்பையில போட்டு உட்காந்துருப்பேன், நான் உனக்கு சவலீட்டு அடிச்சுட்டு இருப்பேனா அல்லது உங்ககிட்ட சமரசம் பண்ணிட்டு இருப்பேனா அப்படின்னு கடுப்பாகி அந்த டீ பார்ட்டிக்கு வரமாட்டோம் அப்படின்னு தூக்கி எறிஞ்சிருக்கு கூட்டணி கட்சிகள். இதுக்கு இடையிலங்க சீமானு என்ன ஆட்ட ஆடுனாப்ல பாருங்கள். இன்னும் இரண்டு ஆண்டுகளுக்கு நீங்கள் எங்களை பற்றி தான் பேசிக்கொண்டே இருப்பீர்கள். எங்க தம்பிகளையும் தங்கச்சிகளையும் பேசி பேசி தான் கஞ்சி குடிக்கிறீங்க. யாரு நம்ம ஆஹ் இவர் அப்படியே வந்து தத்துவத்தை அப்படியே பொழிஞ்சிட்டாரு, சித்தாந்தத்தை கக்கிட்டாரு. அப்படியே நம்ம அப்படியே மிரண்டு போய் இவரை வந்து சும்மாரியா வாயை திறந்தாலே ஒரு நாய் கூட இடையில ஓடாது, அந்த அளவுக்கு வண்ட வண்டமா பேசுற நீங்க சொந்த கட்சி பெண்களை இழிவுபடுத்துற நீங்க ஏதோ பெரிய யோகியம் மாதிரியும், உங்களை பார்த்து தான் எல்லாரும் பயப்படுற மாதிரியும் கதற மாதிரியும், உங்களை அடிச்சுதான் கஞ்சி குடிக்கிற மாதிரியும் அடைச்சி இது ஒரு பொழப்பா மிஸ்டர் சீமான்? நான் கேட்கிறேன், நீங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது தமிழ்நாட்டுக்கு. தாம்பொழைக்கு நீங்க திரள் நிதியை வச்சு எவனோ சம்பாரிச்சு ரத்தம் சிந்தி அஞ்சும் பத்தும் சேமிச்சு வச்சு மாசத்துக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தா வாங்கி வாயில போட்டுக்கிட்டு ஃபாரின் கார்ல ஜம்முன்னு போய்கிட்டு பொண்டாட்டி பிள்ளைக்கு நகை நட்டு வாங்கி கொடுத்துட்டு மயங்கல ரெண்டு லட்சம் மூணு லட்சம் போட்டு பெரிய பெரிய பள்ளிக்கூடத்துல சேர்த்து விட்டுட்டு இங்க வந்து உருட்டி விட்டுட்டு உட்காந்துருக்க கூடாது, சரியா? அடுத்தவன் காசுல பொழைக்கிற நீங்கெல்லாம் இப்படி பேசும்போது சொந்த காசுல பொழைக்கிற நாங்கெல்லாம் எப்படி பேசுவோம்? அப்படியே அடிச்சு விட்டுட்டு போறது அப்படியே லெப்ட்ல. நீங்க தான் இனி பாருங்கன்னு. இங்க பாருங்க, உண்மையை சொல்ல போனா திமுக கூட்டணியை பார்த்து வாய்கிழிய கதறிட்டு கிடக்கிறதே நீங்க தான். முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, கட்சியை விட்டு வெளியேறியவர்கள் போன எலெக்ஷன் அப்பங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மூணு மாசத்துல இருந்து நீங்க பாருங்க சமூக வலைத்தளத்தை, மொத்தமா ஒரு ஒரு மாவட்ட செயலாளரா கடிதத்தை எழுதி சமூக வலைத்தளத்துல போட்டுட்டு எஸ்கேப் மொத்தமா போனாங்க. எல்லா மாவட்ட செயலாளர்களும் ஒரு ஒரு நாள் அவங்க பாட்டு கடிதத்தை எழுதி போட்டுட்டு போயிட்டே இருந்தாங்க. உடனே இவரு போற கசடுகள்லாம் போகட்டும், ஆஹ் நீ ஒரு ஆளே இல்லைன்றனாலதான் போறான். அம்புட்டு காசு செலவழிச்சு கட்சிக்காக உயிரை விட்டு வேலை பார்த்து போஸ்டர் ஒட்டி பேனர் வச்சு அவ்வளவு காசை சொந்த காசை செலவழிச்சுட்டு ஒரு நம்பிக்கையோட இருந்த தொண்டர்களை தம்பிகளை நீங்க பார்த்த லட்சணம் தான் தெரியுமே. காளியம்மா பிசுறு, காளியம்மா உங்களை வச்சுக்கிட்டு ஆடின ஆட்டம் இருக்கு பாருங்க, பேசின பொய் இருக்கு பாருங்க, உருட்டுன உருட்டு இருக்கு பாருங்க, அதுக்கெல்லாம் இந்த அசிங்கம்லாம் அவசியம்தான் அப்படின்னு தோன்ற அளவுக்கு பண்ணாங்க காளியம்மா. கடைசியில அதை பிடிச்சி பிசுறுன்ட்டீங்க மசுருன்ட்டீங்க. அப்ப உங்க கட்சியில இருக்கிற பொம்பளை பிள்ளைங்க பாலியலா சுரண்டப்பட்டா காதலிக்கிறத காதலிக்கிறோன்னு சொல்லி ஏமாத்துனா டேக் it easy policy. ம் நீங்கெல்லாம் தலைவனா இருக்க தகுதியே கிடையாது. உங்க கூட எப்படி உங்க தம்பிக்கு உட்காந்துருப்பான்? ஏங்க, ஒரு ஒரு ஊர்ல வேலை செய்யறோம், ஒரு ஊர்ல கடுமையா உழைப்பை போடுறோம், அந்த உழைச்சவனுக்கு அங்க சீட்டு கொடுத்து அவங்கள ஜெயிக்க வைக்கிறது தான் தலைமை. கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் நாங்க அப்படிதான் செய்வோம். அந்த ஊர்ல யாரு பேரை சம்பாதிச்சிருக்கா, யாரு களத்துல நிக்கிறா, அவங்களுக்கு தான் வாய்ப்பு. நீ எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் ஊருக்கே தெரிஞ்சாலா இருந்தாலும் உனக்கு வாய்ப்பு கிடையாது. அதுல தெளிவா இருக்கிறாங்க. ஆனா நீங்க ஊருக்கு உழைச்சவங்க வந்து கேட்கும் போது நீ அவ்வளவு பெரிய ஆளாடா, என்னைய எடுத்து பேசுறேன்னா நீ என்ன பெரிய இதா, மேல இருந்து தொப்புக்கிட்டீன்னு குதிச்சியா? பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீ யாருன்னு கண்ணாடியை பார்த்து பாருங்க மிஸ்டர் சீமான். அன்னைக்கு அது முடிஞ்சு போச்சு. தம்பிகளை வச்சு தம்பிகளவே வீடியோ எடுக்கிறது, அண்ணாமலைக்கெல்லாம் டஃப் கொடுக்குற ஆளு நம்ம சீமான். நம்ம ஆளுகளை நம்மளே வீடியோ எடுக்கிற கேவலமான புத்தி இருக்குல்ல, அசிங்கமான புத்தி இருக்குல்ல, ஒரு வீடியோ வச்சுக்கிட்டு மிரட்டிக்கிட்டு உட்கார வைக்கிற கேவல புத்தி இருக்குல்ல, அதை முழுசா செய்யறது அண்ணாமலையும் சீமானும். அதுல அண்ணாமலைக்கே டஃப் கொடுக்கறதா சீமானு. பசங்க உட்காந்துட்டு ஏதோ மீட்டிங் முடிச்சுட்டு தண்ணி அடிக்கிறாங்க, அதை பூரா வீடியோ எடுத்து வெளியில போட்டு அந்த பசங்க கிளம்பிட்டாங்க. ஐயோ ஐயோ இவங்க கிட்ட எந்த மாதிரி வாழ முடியாதுப்பா அப்படின்னு அவங்க போயிட்டானுங்க. அப்புறம் போராட்டம் பண்ண இடத்துல பெட்டி வாங்கியிருக்காரு அன்னை சீமான். பெட்டி வாங்கிட்டு அந்த காசை வச்சு ஜாலியா இருக்கும்போது அதை கேள்வி கேட்கிறான். ஏன்னா எல்லாருமே நல்லவன் நம்பி தானே உள்ள வர்றானுங்க சின்ன பசங்க. அதுல ஒரு பையன் கேட்கிறாரு, என்ன இந்த ஆளு மாவட்ட செயலாளர் பெட்டி வாங்கிட்டாருனே, அந்த பெட்டி வாங்கின பிறகு எப்படி நியாயம்? நாம வந்து சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கு போராடுறவங்க, இயற்கையை பாதுகாக்க போராடுறவங்க, மாவட்ட செயலாளர் அவங்ககிட்ட போய் காசை வாங்கிட்டானேன்னு வந்து சொன்னா அப்புறம் எப்படிப்பா கட்சியை நடத்துறது அப்படின்னு இந்த பீஸு கேக்குது. அந்த பையன் ஒரு வீடியோ போட்டு போயிட்டான். இப்ப ஏன் இதை சொல்றேன் தெரியுங்களா? வெளியே போறதுக்கு என்னென்ன காரணங்கள்? உழைச்சவனுக்கு வாய்ப்பு மறுப்பு, உள்ளுக்குள்ள உட்கார்ந்து போற வரலாம் அடி வாங்கி கட்சியை வளர்த்தவங்கள கொசுறு பிசுறு மசுறுன்றது. ராஜீவ் காந்தி கல்யாண சுந்தரம் தோழர்கள் உங்களுக்கு தெரியும். நாம் தமிழர்ல கொஞ்சம் மூளை இருந்துச்சு, கொஞ்சம் வாசிப்பு இருக்கிற பசங்க அவங்க. அந்த ரெண்டு பேரையும் தோல்ல தூக்கி வச்சு வாயில மூத்திரம் பெஞ்சிட்டானுங்க அப்படின்னு அசிங்கப்படுத்துனீங்க. கடைசியில் அவங்க ஊர்ல வாழவே முடியாதுன்னு முடிவு பண்ணிட்டு வெளியே போய் இன்னைக்கு செட்டில் ஆயிட்டாங்க. ஒருத்தர் டிஎம்கே இருக்காரு, ஒருத்தர் ஏடிஎம்கே போயிட்டாரு. அவங்க பொழப்ப பார்த்துட்டு போறாங்க. உங்க கூட இருக்கிறத விட நல்லா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த லட்சணத்துல இவங்க பண்ண ஒரு அயோக்கியத்தனம் துரோகம் என்ன தெரியுங்களா? வண்டாரி தமிழ்மணி நம்ம மறந்துட்டோம். இந்த வண்டாரி தமிழ்மணி மதுரையினுடைய தெற்கு மாவட்டத்தினுடைய தலைவராகவோ செயலாளரோ இருந்திருக்காரு. இந்த வண்டாரி தமிழ்மணி இந்த கட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நண்பர்களோட சேர்ந்து ஒரு நகைக்கடை நடத்திட்டு இருக்கிறார். அதுல வர்ற காசை பூரா எடுத்துதான் கட்சிக்கு போஸ்ட் ஓட்டா அது பண்ண இது பண்ணன்னு கட்சிக்காக அவ்வளவு உழைச்சிருக்காரு அந்த பையன். அவங்க கடையில போய் நகையை வாங்கிக்கிட்டு காசை கொடுக்காம தின்னு விட்டு ஏமாத்திருக்கேன் அந்த கட்சிக்காரன். அதுல தலைவன் யாருன்னா நம்ம தம்பி சாட்டை துரைமுருகன். அவர் போய் எண்பதாயிரத்துக்கு வாங்கி அஞ்சு பத்துமா கொடுத்துட்டு பாதி பணத்தை கொடுக்கல. அதை கேட்க போய் தான் அவர் என்ன பண்றாரு, வெளிநாடுகள்ல இருக்கிற அவருக்கு பிடிச்சமான தம்பிகள்லாம் செட்டப் பண்ணி அவங்க வீட்டு பெண்களை கேவலமா போன்ல அசிங்கமா பேச வச்சு ஜான்சிராணி என்கிற வண்டாரி தமிழ்மணியினுடைய இணையர் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. மண்ணெண்ணையை ஊத்தி எரிச்சுக்கிட்டாங்க, செத்து போனாங்க. சமூக வலைத்தளங்கள்ல சீமானையும் சாட்டை துரைமுருகன் உங்க தம்பிகளை எல்லாம் கடுமையா விமர்சனம் பண்ண உடனே சீமான் நேரடியா போய் அப்படி எதுவும் நடக்கலன்னு அந்த பையனை பேச வைக்கிறார். இது எவ்வளவு கேடு கட்டத்தனம். இது எப்படி தெரியுங்களா? இந்த கார்த்திக்னு ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு அந்த பொண்ணை ஏமாத்திட்டு போனா அவ்வளவு ஆடியோ நம்ம கையில கிடைச்சது. கடைசியில அந்த பொண்ணையே கூப்பிட்டு வீடியோ போட வச்சாங்க பாருங்க. அந்த வேலையை தான் அங்கேயும் செஞ்சானுங்க. செஞ்சுட்டு அந்த பையன் பாவம் உயிர் மாத்திரம்தான் வச்சிருக்கிறான். அந்த பையன் செத்து அந்த பொண்ணு செத்து போச்சு, அந்த குடும்பம் நாசமா போச்சு. பொண்டாட்டி இல்லாம நகைக்கடை இல்லாம பொழப்பு இல்லாம பொன் பிள்ளைங்களோட ரெண்டு பேரும் வச்சு தனியா வந்து ரோட்ல நிக்கிறான் அந்த பையன். இதுல இன்னொரு கூத்து என்னன்னா, இந்த வண்டாரி தமிழ்மணியினுடைய மனைவி செத்த பிறகு சாகுறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு தேர்தல் வருது, போன சட்டமன்ற தேர்தல், இப்ப போனதில்ல, அதுக்கு முத தேர்தல். அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு பிரச்சாரத்துக்கு இவருடைய குட்டியான வண்டியை வாங்கியிருக்காங்க. இவர் நகைக்கடையை வித்துட்டு வர வழியே இல்லாம ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிற மாதிரி ஒரு குட்டியான ஓட்டிட்டு இருக்காரு இந்த பையன் வண்டாரி தமிழ்மணி. அவர்கிட்ட வண்டியை வாங்குறாங்க. வண்டியை வாங்கிட்டா இவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா ஆகும், எனக்கு ஐம்பது காசுலாம் நீங்க கொடுக்க வேணாம், எனக்கு டியூ கட்டுறதுக்கு ஒரு மாசத்துக்கு பதினோராயிரம் நான் டியூ கட்டுவேன் இந்த வண்டிக்கு, அந்த பதினோராயிரம் டியூ கட்டுற பணம் கொடுத்தா கூட போதும் அப்படின்றாரு அந்த பையன். அவனை போடான்னு சொல்லிட்டு ஒரு மாசம் அந்த வண்டியை வச்சு அடிச்சுட்டு வண்டியை கொண்டு வந்து வீட்டுல விட்டுட்டு அவ்வளவுதான் அப்படின்ட்டு போயிட்டாங்க. அதுக்கு பிறகு அவன் பொண்டாட்டி செத்து நாசமா போனான்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அரசியல். இந்த கேடுகட்ட அரசியலை தெரிந்து கொண்டு வெறுத்த பிறகுதான் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள், கட்சியிலிருந்து கட்சியிலிருந்து தானே வெளியே போனவங்க தான் அதிகம். தானே வெளியே போனவங்க, கட்சியில கடுப்புல இருக்கிறவங்க, கட்சியால அவமானப்பட்டவர்கள் எல்லாரும் ஒண்ணு திரண்டாங்க. இப்போ ஒண்ணு திரண்டு கட்சியை கட்டமைச்சிட்டாங்க. அதற்கான விரிவான வேலை திட்டங்கள் போயிட்டு இருக்கு. எங்க இருந்தெல்லாம் நாம் தமிழருக்கு காசை வாங்கி கொடுத்தாங்களோ அவர்களிடமெல்லாம் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. அப்ப அவங்களோட பேசி அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி நாங்க உங்களுக்கு முழு சப்போர்ட் பண்றோம், நீங்க களத்துல இறங்குங்கன்னு அந்த பணம் கொடுக்கறவங்க சொல்லிட்டாங்க. இப்ப கட்சி பேரு மத்ததான் அனௌன்ஸ் பண்ணாம இருக்கிறாங்க. மத்தபடி கட்சி தொடங்குவதற்கான எல்லா வேலைகளையும் செய்து முடித்ததாக செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். இது நாம் தமிழர் சீமானுக்கு பலத்த அடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிப்போம் பூச்சியை பிடிப்போம் சொன்ன நம்ம அண்ணன் சீமானுக்கு மொத்தமா வச்ச ஆப்பு. இது ஒரு பக்கங்க. விடுதலை நாளுக்கு நாங்க வந்து பார்ட்டி வைக்க போறோம், டீ பார்ட்டி, எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு நம்ம ஜி ரம்மி ரவி கூப்பிட, யோ நீ வந்து உன் பதவி காலமே முடிஞ்சு போச்சு, பதவி காலம் முடிஞ்ச பிறகு நீ இன்னும் ஆளுநரா இருக்க, இன்னும் எங்களுக்கான பல சட்டத்திட்டங்களை கையெழுத்து போடாம இருக்க, இது அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரானது, நீ கூப்பிட்டு நாங்க வர முடியாது அப்படின்னு காங்கிரஸ் சொல்லுச்சு. சிபிஎம் என்ன சொல்றாங்க, கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானவர்களா இருக்கீங்க, கூட்டாட்சி தத்துவத்தையே கெடுத்து குட்டிச்சோராக்குன ஒரு ஆளுநருக்கு நாங்க ஏன் வரணும்? சிபிஐ அதான் சொல்றாங்க, துறை அதான் சொல்ற, துரை வைகோ நீட்டுக்கு விலக்கு கொடுக்க மாட்டேன்றீங்க, எங்க பிள்ளைங்க நீட்டால செத்துட்டு இருக்கிறாங்க, நீட்ல அவ்வளவு ஊழல் நடந்துட்டு இருக்கு, நாங்க ரெண்டு முறை தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பின பிறகு உன் ஜோலியை பார்த்துட்டு இருந்தேன்னா நீ வைக்கிற பார்ட்டிக்கு நான் வரமாட்டேன்னு துரை வைகோ ஒரு பக்கம், செல்வ பெருந்தகை ஒரு பக்கம், ஆளுக்காளு போட்டு அடிச்சுட்டு கடைசியில நம்ம அண்ணன் திருமாவர்களும் விசிகாவும் கலந்து கொள்ளாது என்று அறிவிச்சிட்டார். ஆக திமுக கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளும் நாங்கள் இந்த டீ பார்ட்டியை புறக்கணிக்கிறோம் அப்படின்றாங்க. வழக்கம் போல அதெல்லாம் கொஞ்சமாவது வெக்கமான சூடு சொரணை இருந்தா, ஐயோ சொந்த மாநிலத்துல நாம் ஆளுநரா இருக்கும் போதே யாரும் வரலையே அப்படின்னு கவலை இருக்கும். இதுங்க தான் அப்படின்னு தொடச்சு போட்டதுங்க தானே, நாம் அடிக்கிறத அடிப்போம், நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு கூட்டணி கட்சிகள் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. நமக்கு என்ன பெரிய சந்தோஷம்னா, டீ பார்ட்டி போகிறதெல்லாம் சாதாரணமாக நடக்கிறது தான். நம்ம அண்ணன் சீமானுக்கு நல்ல சீவி மொத்தமாக சொருகி விட்டாங்க பாருங்க. I am happy.